Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு பருப்பு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் உடனே இப்போ லஞ்சுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும்னா இது டக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இந்த அரை கப் துவரம்பருப்பு வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அரை லிட்டர் தண்ணி போட்டுட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு செய்யும்போது சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். அதே மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்கும் ஊற வச்சு செய்யும்போது. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஊற வச்ச துவரம் பருப்பு கூடயே இன்னும் ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்க்குறேன். மொத்தமாக முக்கால் லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட பத்து புல் பூண்டு எடுத்திருக்கேன். பத்து புல் பூண்டுல அஞ்சு புல் பூண்டு வேக வைக்கிறதுக்கு சேர்க்கலாம். மீதி அஞ்சு புல் வந்து நம்ம தாளிக்கும் போது சேர்க்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த பருப்பு குழம்புக்கு எப்பவுமே தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். நூறு கிராம் பருப்புக்கு மூணு தக்காளி நல்லா பழுத்து தக்காளியாக எடுத்திருக்கேன். அதை நடுவில் இருக்கிற அந்த தண்டு பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. தக்காளியில் இது எதுவுமே ஃப்ரெஷ்ஷான தக்காளி தான், புழு பூச்சி எதுவும் இருக்காது. அதனால் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு டவுட்டுன்னா நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இது கூட நான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா நான் வந்து கீரல் போடலை, அப்படியே முழுசாவே காம்பை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதில் பாதி பெரிய வெங்காயத்தை நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். பாதியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க பருப்பு கூட. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட ஒரு பத்து வெங்காயம் போட்டு வேக வச்சுக்கலாம். சீரகம் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு ஒரு பத்து பதினஞ்சு சேர்க்கணும். கண்டிப்பாக சீரகம் மிளகு இது கூட சேர்த்துருங்க. மிளகு வந்து அப்படியே முழுசாவே சேர்த்துக்கோங்க. அது ஃப்ளேவர்லாம் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் தான் மூடி போடணும். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த குக்கர் மூடியில் அந்த ஹோலில் ஒரு ட்ராப் ஆயில் விட்டிங்கன்னா இந்த வலிஞ்சு வராது இந்த குக்கரில் அந்த பருப்பு வேக வைக்கும்போது. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில்லையே நமக்கு நல்லா வெ வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கலாம். ஒரு பாதி வெங்காயம் எடுத்து வச்சிடலைங்களா, அதை கட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு இருந்ததில்ல, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மூணு வரமிளகாய் எடுத்து நல்லா கிள்ளி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை. இப்போ பருப்பு வெந்ததுக்கு அப்புறமா விசில்லாம் வந்து ஸ்டீம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக பருப்பு வெந்து வந்திருக்குங்க. அதே மாதிரி பருப்பு நல்லா குழைய வேக வைக்கக்கூடாது, இந்த மாதிரி மலர்ந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சொல்லித்தர மாதிரி இதே மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி கிடைக்கும். இப்போது இந்த பருப்பு வந்து ஒரு மத்து வச்சு மெதுவாக இந்த மாதிரி கடைஞ்சிக்கோங்க.
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த திக்னஸில் விடுறதுனால விடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டி பருப்பாக வேணும்னீங்கன்னா தண்ணி கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க வேக வைக்கும்போது. இது கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ லைட்டாக கடைஞ்சாச்சு. அந்த தக்காளியெல்லாம் மசிச்சு விட்டுட்டேன். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் ஒரு வடசட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கலாம். ஒரு மூணு வரமிளகாய் கிள்ளி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா நிறம் மாறணும். மாறினோடனே பூண்டு பல் இது கூட சேர்த்துக்கோங்க. பூண்டும் நிறம் மாறணும். ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடைசியாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதக்கணுங்க. அதுதான் இந்த பருப்பு குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து பருப்பு குழம்புன்னு சொல்லுவாங்க, கெட்டி பருப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் உப்பு பருப்புன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. பாருங்க, பருப்பு சி சாரி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு இந்த தாளிப்பு எடுத்துட்டு பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. பருப்பு கூட தாளிப்பு சேர்த்துட்டு நான் வந்து ஒரு கடை கடைஞ்சிக்கிறேங்க. ஏன்னா அந்த எசன்ஸ்லாம் நல்லா மிளகாயில் உள்ள எசன்ஸ்லாம் பருப்புல இறங்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரம் வேண்டாம்னா நீங்கள் அப்படியே கரண்டி வச்சுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு அப்படியே கலந்துக்கோங்க. இது வந்து கொதிக்கலாம் விட வேணாம், அப்படியே நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட தேவையான அளவு நான் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். கேமரா பக்கத்தில் காட்டவும் கொஞ்சம் அதிகமாக தெரியுது, ஆனால் கரெக்டான அளவு தான். ஒரு டீஸ்பூன் கல் உப்பு நான் சேர்த்துருக்கிறேன். பத்தலினா அதுக்கப்புறமா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கடைஞ்சிக்கிறேன். சூப்பரான பருப்பு குழம்பு தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு ஒரு ஆம்லேட் வந்து நான் போட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான பருப்பு கடையில் வந்து தயாராகிடுச்சுங்க. இது உப்பு பருப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ பிளேட்டில் நல்லா சுட சுட சாப்பாடு போட்டுட்டு நல்லா பருப்பு குழம்பு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு போட்டதுக்கப்புறமா இந்த ஆம்லேட் போடுங்க. ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட chilli powder, pepper powder, salt இது மூணையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபோர்க் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. ஓரங்களில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு சாப்பிட்டிங்கன்னா. சுவையான பருப்பு குழம்பு கூட நம்ம சைடிஷாக இந்த ஆம்லேட், அப்பளம், நான் வந்து வடை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி பருப்போட, அதையும் வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.